அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. aanmeegam, கடவுள் வழிபாடு, இந்த மாதிரி எந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் அதில் மூலமாக வந்து நிற்பது அப்படிங்கிறது இறைவன். இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றோம், இல்லை சாமி கும்பிட கோயிலுக்கு போகிறோம், என்ன காரணத்திற்காக அப்படின்னு கேட்டால் பொருள் தேடுதல் அப்படிங்கிறத விட்டுருங்க, இறைவனோட அருளுக்காகத்தான் நம்ம அவரை தேடி போகிறோம். பெரும்பான்மையாக சொல்ல போனால் நம்ம வேண்டிக்கிறது எப்போவுமே இறைவன் நம்ம கூட இருக்கணும், நம்மளும் இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவோம் இல்லையா? எப்போ இறைவன் நம்முடன் இருப்பார், யாருடைய வேண்டுதலுக்கு அவர் செவிசாய்ப்பார் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். இந்த உலகத்தில் படைத்த எல்லா ஜீவராசிகளுமே அவருக்கு முக்கியமானது தான். நல்லவர்கள், கெட்டவர்கள், மிருகங்கள், மனிதர்கள் அப்படிங்கிற பாகுபாடு எல்லாம் இறைவனுக்கு எப்பொழுதுமே இருப்பதில்லை. அது இறை தத்துவத்தை முழுமையாக உணர்ந்து கொண்டவர்களுக்கு நன்கு புரியும். இதில் அந்த ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறது மனிதர்களுக்கு உள்ளது அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதன் மூலமாக நன்மை தீமைகளை பகுத்தாராய்ந்து அதுலேயும் இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆற்றலானது மனிதர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதன் மூலமாக தான் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று உள்ளது அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக அந்த சக்தியை தேட முடியும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். இப்படி பார்த்தோம்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் இறைவன் பொதுவானவர் தான். ஆனால் கோவிலுக்கு போடுறோம், அதே சமயத்தில் வீட்டில் சாமி கும்பிட்றோம், எதுக்காகனா இறைவன் வந்து நம்முடன் இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ இறைவன் யாருக்கு அருள் செய்வார், யாருடன் இருப்பார் அப்படின்னு கேட்டால், இரண்டு மனமாக இல்லாமல், ஒரு தேவைக்காக இல்லாமல், சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க, உங்களுடைய தேவைக்காக இல்லாமல், குழப்ப நிலையில் இல்லாமல், அதான் இரண்டு நிலைன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? குழப்ப நிலை, வருவாரா மாட்டாரா, நம்மளுக்கு அருள் செய்வாரா மாட்டாரா அப்படிங்கிற குழப்ப நிலையெல்லாம் இல்லாமல் தெளிவாக நம்முடன் இறைவன் இருப்பார் அப்படிங்கிற அந்த உறுதியோடு நம்ம இதய கமலத்தில் ஒரு வெற்றிடத்தை உண்டாக்கணும் முதல்ல. ஏன்னா மற்ற இடங்கள் எல்லாம் மாசு நிறைந்தது. அந்த மாசு இல்லாத இடத்துல ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகிறீர்கள். அந்த மனதிலேயே கோவில் கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்காக ஒரு இடத்தை வந்து நம்முள் ஏற்படுத்தி வைக்க வேண்டும். அது அன்பின் மிகுதியால் மட்டுமே நடைபெறக்கூடியது. கண்டிப்பாக இறைவன் அருள் செய்வார். இறைவனோட அந்த கருணையானது நமக்கு தேவை. இறைவன் கண்டிப்பாக நம்ம கடைக்கண் கொண்டு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அனுதினமும் அவரை பற்றி எண்ணிக்கொண்டு அவரை பார்க்க வேண்டும், அவர் நாமத்தை சொல்ல வேண்டும், அவர் புகழை பாட வேண்டும், அவரின் பெயரை கேட்டாலே கண் கலங்க வேண்டும். இந்த மாதிரி எப்படிப்பட்ட எண்ணம் இருந்தாலும் அது அன்பின் மிகுதியால் உண்டாவது. அந்த மாதிரியான பூரணமான அன்பை நமது மனதிற்குள் ஏற்படுத்தி கொண்டு, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உள்ள கமலத்தில், ஹிருதய கமலத்தில் நம்ம ஒரு வெற்றிடத்தை உண்டாக்கி வச்சு அவரோட வருகைக்காக நம்ம காத்திருக்கிறோம். அப்படிங்கும் போது அவர் இருந்தால் தான் எல்லாமே நம்மளால் செயல்படுத்த முடியும். நான் வந்து இறைவனோட பாதமலரை சரணடையணும், இந்த மாதிரி உயரிய நோக்கங்களை கொண்டு நீங்கள் செயல்படும் போது, அடியார்களுக்கு அடியார்களாக தொண்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக இறைவன் உங்கள் இருதய கமலத்தில் வந்துட்டு குடியேறுவார். அவர்களுக்கு இறைவனோட அருட்கடாட்சம் எப்பவுமே நிறைந்திருக்கும். இப்போ வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்கன்னா வாங்கன்னு கூப்பிட்டா தான் உள்ளே வருவாங்க. ரோட்டில் போகிறவங்க கிட்ட பார்த்து ஹாய் அப்படின்னு இன்றைக்கி இருக்க மாதிரி சொன்னோம்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதே போல தான் இறைவன் எல்லாத்திற்கும் சமமானவர். நீங்கள் வந்து அவரை கூப்பிடுறீங்க, எனக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும், உன்னை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், நீயே கதி என்று இருக்கின்றேன் வாருங்கள்னு அழைக்கும் பொழுது கட்டாயமாக இறைவன் வந்து உங்களுக்குள் காட்சியளிப்பார். ஏற்கனவே இருக்கிறவர் ரொம்ப பிரகாசமாக காட்சியளிப்பார். அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமானது. அதன் மிகுதியால் மட்டுமே இறைவனை நம்மால் உணர முடியும், காண முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது வருந்தி அழைக்கிறோமோ, இறைவனை வருந்தி அழைக்கின்றோமோ, உண்மையான மனதுடன் நாம் அழைக்கின்றோமோ, அவர்களுக்கெல்லாம் இறைவனின் அந்த கடைக்கண் பார்வையோடு சேர்த்து அவரோட அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இறைவன்கிட்ட கேட்டால் தான் தருவாரா அப்படின்னா கண்டிப்பாக. இப்போ உங்ககிட்ட கேட்காம ஏதாச்சும் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்துருவீங்களா? அதுவும் உள்ளத்தில் வந்துட்டு ஒரு சின்ன உறுத்தல் கூட இல்லாமல், அப்போ நம்மளும் இறைவனும் ஒன்றா அப்படின்னு கேள்விகள் நிறைய கேட்டுக்கொண்டே போகலாம். ஒரே விஷயம், அவர் அனைவருக்கும் பொதுவானவர், எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறார். நான் இப்போ ஏன் வருவார் அப்படின்னு சொல்கிறேன்னா, எழுந்தருள்வது உள்ளே இருக்கின்றவர் இன்னும் பிரகாசமாவார். நீங்கள் வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது அங்கு பிரகாசமாக காட்சியளிக்கின்றார், உங்களுக்கு வந்துட்டு வேண்டுவதை தருகின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மள் இருக்கிறவரை இந்த மாயை சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பு பாத்திரத்தில் களிம்பு சேருவது போல நம்ம உள்ளத்தில் இருப்பவரை மறைப்பதற்காக மாயையானது சூழ்ந்திருக்கிறது. இப்பொழுது நாம் சொன்ன மாதிரி அன்பின் மிகுதியால் நீங்கள் வாடும் பொழுது, வேண்டி கேட்டுக்கொள்ளும் பொழுது, வருந்தி கூப்பிடும் பொழுது அந்த மாயையானது விலகுகிறது. பின்னர் பிரகாசமான ஒளியாக அவர் தோன்றுகிறார் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ உண்மையான அடியவர்கள் உள்ளத்தில் எப்பொழுதுமே அடியவராகவே இருந்து அவர் அருள் புரிகின்றார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று சிந்தனையுமே உங்களுக்கு வேண்டாம். அப்போ தூய்மையான அன்புடன் இறைவனை வேண்ட பழக கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது உங்கள் உள்ளத்தில் அவர் வந்துட்டு குடியிருப்பார் அப்படிங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
சிவாலயங்கள்லேருந்து விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா, அல்லது சிவாலயங்களில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை வீட்டுக்கு கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா டக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் உள்ள உண்மை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம முந்தைய தொகுப்புகளில் கேட்கப்பட்ட கேள்விக்கான பதிலை அளித்து வெற்றி பெற்றவர் வெற்றியாளர்களின் விவரம் நமது சிவபித்தன் டாட் காமில் வெளியிடப்பட்டிருக்கு, சென்று காணுங்கள். சிவன் சொத்து குலநாசம் அதோட தாற்பயமே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதை பற்றி நல்லா தெரியணும்னா சைவ சித்தாந்த குருமார்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் சிவன் சொத்து குலநாசம்னா உண்மையிலேயே என்ன அப்படின்ட்டு. இல்லை நிறைய ஞானிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. சாதாரணமாக எதை பற்றியும் ஆராயாத ஒருத்தர் வந்துட்டு சிவன் சொத்து குலநாசம் விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாத அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கும் போது இறைவா இது என்ன சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கோச்சுக்காதீங்க இதை சொல்கிறேன்ட்டு. சிவாலயமே கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுக்கு மருத்துவமனை மாதிரி தான். உங்கள் உள்ளும் புறமும் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு இடம் அப்படின்னா, ஒரு சிறந்த மருத்துவமனை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது சிவாலயம் தான். இல்லை எல்லா கோவில்களும் தான். நான் இதை பிரித்து பேசுறதுக்கே விரும்பலை. நம்ம பாரம்பரியத்தில் நம்மளோட மரபுகளில் பார்த்தீங்கன்னா கோவில் அப்படிங்கிறதே மன அமைதிக்காகவும் உடல் நலனில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா அதை தீர்ந்து போகிறதுக்கான இடமாக தான் இருந்தது. என்ன உடல் நலனில் எப்படி பிரச்சனை தீர்ந்து போகும் அப்படின்னா சுற்றி மூலிகை வனமாக தான் இருந்தது எல்லா கோவில்களையும் சுற்றியும். நீங்கள் கோயிலை மெதுவாக சுற்றி வாங்கன்னு சொன்னாங்க. அடிப்பிரதட்சணை மாதிரி தான் கோயிலை சுற்றி வரணும்னு சொல்லப்பட்டது. காரணம் அங்கே இருக்க மூலிகை வாசம் இதெல்லாம் உங்கள் உடம்புக்குள்ளே போக போக நம்மளுக்கே தெரியாமல் ஏதாவது நோய் தொற்று இருக்குது, இல்லை உடலில் உபாதைகள் இருக்குன்னா சரியாகட்டுன்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மருத்துவமனை மாதிரி தான் நம்ம கோவில்கள் செயல்பட்டு வந்திருக்கின்றன. அதனால தான் எல்லாமே பார்த்து பார்த்து தான் செஞ்சுருப்பாங்க. கோவிலோட தன்மை வந்துட்டு அவ்வளவு சிறப்பானது. அதில் கொடுக்கப்படுகின்ற இந்த விபூதி, அதாவது திருநீர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மருந்து தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதை வந்து நம்மளுக்கு ஒரு சின்னம் மாதிரி நம்ம நெற்றியில் அணிந்து கொள்கின்றோம். அது மருந்து. தலையில் இருக்கிற நீர்க்கோர்வை இது எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய மருந்து. உங்களை எப்பவுமே ஒரு ஆற்றல் மிக்கவராகவே வைத்திருக்கக்கூடிய மருந்து. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். விபூதியோட மகிமை அப்படிங்கிறது விபூதிக்காக பதிகமே பாடியிருக்காங்களே இல்லைங்களா? அப்போ நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, சிவாலயங்களில் போய் வணங்குறோம், ஐயனை வணங்குறோம், அங்கே பிரசாதமாக விபூதி கொடுக்குறாங்க அப்படின்னா தலை குனிந்து வாங்கி கொள்ள வேண்டும், சரிங்களா? அதை நெற்றி நிறைய பூசிக்கொள்ள வேண்டும். மீதி இருந்தால் தாராளமாக வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. உங்கள் பிரச்சனை நேரத்தில் அதை எடுத்து பூசலாம். ஐயனை நினச்சிக்கிட்டு எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்தணும்னு நினச்சி பூசினா சரி ஆயிடும். இப்போ கோவிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க, அதை நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா? தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. அங்கே ஃபுல்லாக எனர்ஜைஸ் ஆகிருக்கும். கோவில் ஃபுல்லாகவே எனர்ஜி இருக்கிறது, ஆற்றல் மிகுந்த இடம். அப்படிங்கும்போது அங்கே கிடைக்கக்கூடிய பொ பொருட்கள் எல்லாம் நமக்கு பொக்கிஷம். அந்த கொடுக்கப்படுகின்ற பிரசாதமாகட்டும் விபூதியாகட்டும் எல்லாமே. அப்படி இருக்கையில் அதை நீங்கள் வாங்கும்போது வீணடிக்கக்கூடாது. அதனால தான் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப முத்திரையில் உங்களுக்கு கொடுக்கும்போது விபூதியை கொடுக்கும்போது கொஞ்சமாக கொடுப்பாங்க. காரணம் வந்துட்டு அது மருந்து, அளவாக பயன்படுத்தணும். இல்லை சிவனடியார்களாக இருக்கும்போது அதோட மகத்துவம் தெரிஞ்சு நெற்றி நிறைய பூசிக்குவாங்க, உடலெங்கும் பூசிப்பாங்க. ஏன்னா நோய் தீர்க்கக்கூடிய மருந்து அல்லவா? அப்போ மீதம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கோவிலில் வச்சுட்டு வராதிங்க. எங்கேயாச்சும் சாமி வரம் கொடுத்தா அதை திருப்பி சாமிகிட்டே கொடுத்துட்டு வருவோமா? அதை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா கோயிலையும் போகிறோம், விபூதி கொடுக்குறாங்க, குங்குமம் கொடுக்குறாங்க, அது உனக்கு கிடைக்கிற வரம். ஆனால் அந்த வரத்தை கோவில்லையே விட்டுட்டு வந்துட்டு எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைங்கிறது அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் சிவாலயங்களில் கொடுக்கப்படுகின்ற விபூதியை அல்லது பிரசாதங்களை தயவு செய்து வீட்டுக்கு கொண்டு வாருங்கள், தவறு கிடையாது.
இறைவன் எப்போவுமே நம்ம கூட இருந்துக்கிட்டே இருப்பாருங்க. அந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? எப்போவுமே சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா சிவயாத்திரை போகிறாங்க, அந்த தல யாத்திரை போகிறாங்கன்னா எல்லா கோவிலோட விபூதியும் ஒரு பையில போட்டு வச்சுருப்பாங்க. அடியார்கள் யாராச்சும் போய் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னா அந்த விபூதியிலிருந்து தான் எடுத்து பூசுவாங்க. அதோட மகிமையே ஜா அது ரொம்ப அதிகம். அந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது நெத்தியில் வைக்கும் போதே உள்ளூர வந்து உண உணர்வு ஏற்படும். அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, நிறைய இடத்துல அறியாமையில் இருக்கோம். அதில் ஒன்று தான் இது, சிவாலயத்தில் போய் திருநீர் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த காலத்தில் கோவில் எல்லாத்தையும் காக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது பரவலாக சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையான தாற்பயத்தை நம்ம குருமுகமாக தெரிஞ்சுக்கணும். உண்மையாக சொல்லக்கூடியது சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறது குருமுகமாக தெரிஞ்சுக்கணும். நிறைய சைவ சித்தாந்தத்தில் வந்துட்டு வந்து நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் உண்மையான விளக்கத்தை கேளுங்க, சொல்லுவாங்க. போகிற வரவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு இந்த அறியாமையின் விளைவாக ஐயனோட பிரசாதம், அது அப்பாவுடைய பிரசாதம், அப்பா கொடுக்கறத நம்ம வாங்கிட்டு வரணும்னு நினைப்போமா வேண்டாமா? வேணுமா வேணாமா? யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதனால் இனிமேல் கோவிலில் கொடுக்குற விபூதியை மறக்காமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. பூசினது போக கோவில் அங்கங்கே வச்சு அந்த தூண் கற்சிலைக அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை எல்லாம் வந்து சேதப்படுத்த வேண்டாம். இது அடியேனுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.